மன்னார் நகரசபை தொடர்ச்சியாக வருமானத்தை மட்டுமே மையமாக கொண்டு இயங்குவதுடன் நகரத்தை சுத்தப்படுத்துவது, நகரத்தின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துதல் தொடர்பிலோ அல்லது நகரசபைக்கு உட்பட்ட பின்தங்கிய கிராமங்களுக்கு வீதிகளை அமைப்பதிலோ அக்கறை செலுத்துவதில்லை என்பது நகரசபையின் அண்மைக்கால செயற்பாடுகளில் தெரிய வந்துள்ளதாக பொதுமக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டிய உள்ளூராட்சி ஆணையாளர் இது தொடர்பில் அக்கறை செலுத்துவதாக தெரியவில்லை. எனவே மன்னார் நகரசபை மக்களிடம் இருந்து வரிகளை பெறுவதிலும் கடை தொகுதிகள் கட்டி விற்பனை செய்யும் செயற்பாட்டிலும் காட்டும் ஆர்வத்தை மக்களின் உட்கட்டமைப்பு வசதிகளை உயர்த்துவது தொடர்பாக காட்ட வேண்டுமென்றும், அவ்வாறு இல்லாவிட்டால் மக்களை திரட்டி மன்னார் நகரசபையை முற்றுகையிட வேண்டிய நிலை ஏற்படும் எனவும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
குறிப்பாக நகரசபை தனது வருமானத்தை கருத்தில் கொண்டு அந்த வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்காக கடை தொகுதிகளையும் கட்டடங்களையும் அமைப்பதிலே தீவிரம் காட்டுகின்றார்கள். அந்த தீவிரத்தை இங்கிருக்கின்ற குப்பைகள் அகற்றுவதில் அவர்கள் காட்டுவதாக இல்லை. நகரை சுற்றி பார்க்கும்போது நகரத்தில் இருக்கின்ற அனைத்து பகுதிகளும் குப்பைகளும் கூலங்களும் நிறைந்த பகுதியாக காணப்படுகின்றது. இந்த துப்புரவு தொழிலாளர் கூட அதிகாரிகளின் குடும்பங்களின் குப்பைகளை அகற்றுவதிலும் அல்லது அவர்களுக்கு சாதகமான அவர்களின் நண்பர்கள் அல்லது அவர்களுக்கு வேண்டியவர்களின் அல்லது அவர்களுக்கு பணம் கொடுக்கும் அந்த தரப்பினரின் கூலங்களை அகற்றுவதில் கவனம் செலுத்துகின்றார்கள். ஏனையவர்களின் குப்பைகளை அள்ளுவதோ அதை தொட்டு பார்ப்பதோ கூட அவர்கள் அக்கறை செலுத்துவதில்லை. வெறுமனே காலை நேரங்களில் அந்த டிராக்டரை அந்த வழியாக கொண்டு போவதும், சில இடங்களில் ஒன்று ரெண்டு கூலங்களை எடுத்துக்கொள்வதும் ஏனையவற்றை அப்படி விட்டு செல்வதும் நிலை தொடர்ந்து இந்த ஆறு ஏழு மாதமாக காணப்படுகின்றது. இந்த குப்பை அகற்றுவது நடவடிக்கை கிட்டத்தட்ட பதினோரு மாதம் ந நிறுத்தப்பட்டது என்று நினைக்கின்றேன். அந்த காலப்பகுதியில் இன்று வரை இந்த செயற்பாட்டில் நகரசபை கண்மூடித்தனமாக இருக்கின்றது. இந்த கூலங்களை அகற்றுவதில் எந்த விதமான அக்கறையும் செலுத்தவில்லை. உடனடியாக நகரசபை இந்த செயற்பாட்டில் தீவிரம் காட்டி இந்த குப்பைகளை உடனே அகற்றுவதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அல்லது விட்டால் மக்களை கொண்டு பாரிய அளவிலான போராட்டத்தை நடத்தி நாங்கள் இதற்கான தீர்வை தேட வேண்டி வரும். இந்த வழக்கை கூட எவ்வாறு அவர் கையாளப் போகின்றார், அதற்கு சமூகத்தில் உள்ள மக்களின் தேவைகளை நல்லதா அவர்களின் எதிர்பார்ப்பு என்பதை தெளிவாக அவர் கூற வேண்டும். அவ்வாறு அவர் கூறுவாராக இருந்தால் அவருக்கு துணையாக நின்று செயற்பட மன்னார் தீவில் இருக்கின்ற நகரத்தில் இருக்கின்ற மக்களை நாங்கள் ஒன்று சேர்த்து அந்த செயற்பாட்டுக்கு நகரசபைக்கு ஒத்துழைப்பு வழங்குவோம். இல்லாது விட்டால் இந்த நகரசபையை ஒரு நாள் நாங்கள் முற்றுகையிட வேண்டிய நிலை ஏற்படும். நன்றி.